Hi, உங்க name?
Ashwin.
If I'm a genie, what are the three things you ask for?
எனக்கு என் கேர்ள் ஃப்ரெண்ட் நெக்ஸ்ட் ஜென்மத்துலேயும் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கணும்.
Fine, great.
Second wish, எங்கள் மம்மி எப்போவுமே அடுத்த ஜெ ஜென்மத்துலேயும் எனக்கு அம்மாவாக இருக்கணும்.
Okay.
Third, if you want to be free, you can be free. நீங்கள் ஏன்னா ஜீனியாக இருக்கீங்களே, ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. ஸோ தேர்ட் விஷயம் உங்கள் இஷ்டம், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நிறைவே.
ம் ஓகே, நீங்க தேர்ட் விஷயம் வந்து நீங்க ஜீனிக்கே நீங்க வந்து அவங்க விஷயம் நீங்க வந்து கொடுக்குறீங்க.
ஆ
ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் என்ன சொன்னீங்கன்னா, கேர்ள் ஃப்ரெண்ட் அண்ட் அம்மா ரெண்டுமே சொன்னீங்க. ஸோ நீங்க ஏன் வந்து வேற எதுவுமே நீங்க எதுவுமே கேட்காம லைக் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் நீங்க சூஸ் பண்ணீங்க? Like you can ask for money, bike, luxury.
சோல்க்கும் மணிக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. They are blood related அம்மான்றது, girl ஃப்ரெண்ட்ன்றது love of our life. So I choose and I prefer love better than money.
Actually really great, because நான் இது வரைக்கும் கேட்டவங்க கிட்ட வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து ஒரு வீடு வேணும், பங்களா வேணும், கார் வேணும், இந்த மாதிரி திங்ஸாக தான் கேட்டிருக்காங்க. So you're the first person நீங்கள் வந்து ஒரு சோல் ரிலேட்டடாக நீங்கள் பேசியிருக்கீங்க. Really hats off.